டிவி தொடர்ந்து மத்திய சென்னையில் எங்கள் அமைச்சர் சேகராபு அவர்களும் நாடாளுமன்ற வேட்பாளர் முறையில் நாங்கள் தொடர்ந்து மக்களிடம் வாக்கு சேகரிப்படுகிறோம் எங்கு சென்றாலும் மக்கள் பெரும் ஆதரவை திமுகவுக்கு தருகிறார்கள் குறிப்பாக எங்கள் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் உரிமைத் தொகை அனைவரும் உள்ளது அந் மக்க அது மட்டும் இல்லை இந்த மூன்று ஆண்டுகள் தேர்தல் அறிக்கை என்னென்ன எங்கள் தலைவர் சொன்னாரோ அத்தனையும் நிறைவேற்றிருக்கார் அந்த நன்மதிப்பு மக்கள் எங்கள் மீது காட்டுகிறார்கள் அது கண்டிப்பாக வாக்காக மாறி சென்ற முறையை விட இந்த முறை அதிகமான வாக்கு விதல் நாங்கள் வெற்றி பெறுவோம் இதே மனநிலை தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது கண்டிப்பாக தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா என்னுடைய செல்போன் வந்து தமிழக உளவுத்துறை போலீஸாரால் ஒட்டு கேட்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எங்க அவர் ஒரு காமெடி பீஸ் நியூஸுக்கு வரதுக்காக இதாவது உழறிக்கிட்டே இருப்பார் அவரெல்லாம் நாங்கள் வந்து இப்போ சீரியஸாகவே எடுத்தது கிடையாது

எல்லாம் காலையில் ஒன்று பேசுவாங்க நைட் ஒன்று பேசுவாங்க ஒரே மொழி ஒரே கொள்கை ஒரே வழி ஒரே பாதை எங்களுடைய பாதை எங்களுடைய மொழி அதாவது போல் பிரதமருக்கு காது கேட்காதுன்னு நினைத்தோம் ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கு எங்கள் எங்கள் முதல்வர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் தார்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தாருகள் அப்போ காது கேட்கவே இல்லை ஆனால் அண்ணாமலை பற்றி அவர் ஒரு காமெடி பீஸு வெத்து வேட்டுன்னு சொன்னோடனே பிரதமர் காது கேட்குது ஏங்க எங்கள் உண்மையான பிரச்சனை வாங்க அவர் அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை ஆனால் எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டின் வளர்ச்சி தமிழ்நாடு வளர்ச்சிக்காக எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக வைக்கின்ற கோற்றைகளை இசைவுக்காரர்கள் கேளுங்கள் கேட்காமல் வெறும் கையை வீசிவிட்டு நீங்கள் வாக்கு கேட்க வருவீர்களே எட்டு முறை வந்து விட்டீர்களே எதற்கு இதுவரைக்கும் எட்டு முறை என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு ஒன்று இருக்கா குறிப்பிட்ட வகையிலே இதோ ஒரு திட்டங்களை ஒன்றிய அரசின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறா இல்லையே எய்ம்ஸ் காலையில் கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனை ஆயிற்று பறக்கும் சாலை திட்டம் என்ன ஆயிற்று ஒன்றுமே இல்லை ஏன் சென்னை மெட்ரோ ரயிலுக்கு இரண்டாம் கட்டத்துக்கு ஒரு ரூபாய் கூட தலையே எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டின் பங்கை முப்பத்தி நான்காயிரம் கோடியை கொடுத்து விருக்கிறார் நீங்க கொடுக்கவே இல்லையே ஒண்ணுமே கொடுக்காம வெறுகை வச்சு வெறுவா வெறும் வாயில வடை சுட்டு அந்த வாயை நீங்களே சாப்பிட்டுப்பீங்க நாங்க என்ன பண்றது